ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருசுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதம் ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அன் ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு இப்ப இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னாக்க தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாம எடுக்கிற முயற்சிகள்ல உடனடியா வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தீவிர முயற்சி எடுக்கக்கூடியதும், அதே போல ஓவர் கான்பிடென்ட், ஒரு அதிகப்படியான நம்பிக்கை, தன்னம்பிக்கை, உறுதித்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னாக்க அதே நேரத்துல தெய்வீக வழிபாடு அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான தெய்வீக வழிபாடு. அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர்களும், அதுவும் அரசு காரியங்கள்ல நிர்வாகத்திறன் செய்பவங்களும், அரசியல்ல நிர்வாகம் செய்யக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா நம்ம மேசராசி அன்பர்கள் தான். அந்த வகையில பார்த்தோம்னா மேச ராசி அப்படின்னா ராசிநாதன் செவ்வாய் பகவான். ராசிநாதன் செவ்வாய் பகவான் இப்ப என்ன நிலையில இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் அங்கதான் இருக்கிறார். அப்ப குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒன்பது குடைவர் பாக்யாதிபதி சேர்ந்து இரண்டாம் இடத்துல இணைகிறது அப்படிங்கிறது குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த காலகட்டத்துல. அப்ப இதற்கு முன்னால எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதற்கு முன்னால எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நான்கு ஐந்து மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட சேர்ந்திருந்து கொஞ்சம் சிரமங்களை உருவாக்குனாரு. பிறகு பாத்தீங்கன்னா ராகு பகவானோட சேர்ந்திருந்து ஒரு பல்வேறு நஷ்டங்களையும் மன உளைச்சல்களையும் எரிச்சல்களையும் உருவாக்குனாரு. அது மட்டும் இல்லாம கோபம், மனஸ்தாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் உருவாக்கின காலம் உண்டு. பிறகு ராசிக்கே வந்த பிறகு பார்த்தோம்னாக்க சனி பகவானோட பார்வையால எடுக்கிற முயற்சிகள்ல தடை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்து வந்த காலம். இந்த காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப முடிஞ்சு இப்ப என்ன நடந்திருக்குன்னா, உங்களுடைய ராசிலேருந்து இரண்டாம் இடத்துல குரு பகவானோட பாக்யாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால இப்ப இதுல இருந்து நல்ல ஒரு விடுதலை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு இந்த ஆடி மாதத்துல அமைஞ்சிருக்கு. நாற்பத்தி ஐந்து நாட்கள் குருமங்கள யோகத்துலதான் இருக்க போறாரு உங்களுடைய ராசிநாதன். இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு மங்கள யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னா மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டுல நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியும், அடுத்து பாத்தீங்கன்னா தனஸ்தானம், குறைவில்லா வருமானம் வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும், கூடி குடும்பத்தோட கூடி மகிழ்ச்சியான தருணங்களை நிறைய சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நீண்ட நாள் முயற்சி, நீண்ட நாளா முயற்சி செஞ்சு நடக்காத சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்க குடும்ப வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்க போகுது. அடுத்து அப்பா சார்ந்த உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் சரியாக போகுது. அடுத்து தடைப்பட்ட வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய அதிகரிச்சிருச்சு. ஆமா, வருமானம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல சக்சஸ்ஃபுல்லா மாறப்போகுது. அப்ப இடம் சார்ந்த விஷயம் நீ நல்லா அமைய போகுது. நீண்ட நாளா இடம் வாங்கணும், பிளாட் வாங்கணும், வீடு கட்டணும், புதுசா ஒரு வண்டி வாங்கணும், அல்லது இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு ஒரு புது வண்டியை மாத்தணும் அப்படின்னா இது ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு.
நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சி அதிபதி வெற்றி எப்படி இருக்கு, இலக்குகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல போயிட்டு அரசு அப்படிங்கிற இடத்துல போய் இருக்காரு. சூரிய பகவானோட வீட்டுல இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்காக இதுவரை நீங்க செய்ய முடியாத, திட்டமிட்டு செய்ய முடியாம முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அனைத்து விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல செய்யலாம். குழந்தைகளோட தேவைகளை நீங்க நிறைவேற்றக்கூடிய வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குலதெய்வ கோயில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கு. நீண்ட நாளா பாத்தீங்கன்னாக்க ஏதேனும் கோவிலுக்கு குடும்பத்தோட போகணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல போயிட்டு வரலாம். அதே போல கல்வி செலவு, குழந்தைகளோட கல்வி செலவு அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல கூடுதலாகவே செஞ்சு குழந்தைகள் என்ன திட்டமிட்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களோ அந்த விஷயத்த இந்த காலகட்டத்துல அவங்களோட தேவைகளை நிறைவேற்றும் வகையில இந்த காலகட்டம் நல்லா அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல படிப்பு சரியா வரல அப்படின்னு சொல்லி படிப்பு கல்வியில, ஆமா அடிப்படை கல்வி உயர்கல்வியில தடை தாமதங்கள் ஏற்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல அந்த தடைகள்லாம் விளங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிதான் ஏற்பட்டிருக்கு. வேலை எப்படி இருக்கும், தொழில் சார்ந்து வேலை சார்ந்து வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் வேலை வியாபாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் இடம், ஆறாம் இடத்து அதிபதி எங்க இருக்கிறார் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது வேலை இல்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வேலையில ஏற்கனவே ஒரு சிக்கல் இருக்குது, வேலையை மாத்திக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க மாத்திக்கலாம். உங்களுடைய வேலையை நீங்க மாத்திக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கு. குருமங்கள யோகத்தோட பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வேலை சார்ந்த விஷயத்தை பார்க்கிறார். அப்ப சரியாயிடும், வேலை கிடைச்சிரும். வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் தொந்தரவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல வயதானவர்கள் நோய்வாய்ப்பட்டவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல எங்க அதற்கான மருந்து வைத்தியம் கிடைக்கும், என்ன வைத்தியம் செஞ்சா அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரிய வரும். நீண்ட நாளா கடன் பிரச்சனை இருக்குது, கடனை சமாளிக்க முடியல அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு மேசராசி அன்பர்களுக்கு. அப்ப கடனை சமாளிக்கணும்னா இந்த காலகட்டம் சரியா அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல உங்க கடன் தொகையை குறிப்பிட்ட அளவு கட்டுறதுக்கான முதல் முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கலாம். அதற்கான தொகையை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்குது.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது உங்களுடைய ராசியிலேருந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நிலை அப்படிங்கிறது குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, வீட்டோட தேவைகளை நிறைவு செய்யறது. அது மட்டும் இல்லாம இல்லத்தரசிகளுக்கு இருந்து வந்த நெருக்கடி, ஆமா குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. நிறைய வேலை பார்க்கிறோம், நிறைய விஷயங்களை குடும்பத்திற்காக தியாகம் செய்யறோம், நம்மளை யாரும் பாராட்டல, அக்கம் பக்கத்துல சின்ன சின்ன அலசல் புலசல்கள், அதாவது பாத்தீங்கன்னா பிடிக்காத சூழ்நிலைகள், இவெல்லாம் பாத்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாம பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல மேசராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம திருமணம் ஏற்பாடுகள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எப்ப செய்யலாம்னா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு பிறகு திருமண காரியங்களை நீங்க செய்யறதுக்கு, அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு, திட்டமிடுறதுக்கு நீங்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்குது. அடுத்து தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கேள்வி. தொழிலை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிறாரு பத்தாம் இடத்தை. தொழில் அப்படிங்கிறது வளர்ச்சி நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, ஆனா வருமானம் இல்லையே, வருமானம் பத்தலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து வந்தது. ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்துல இருந்து தடை தாமதத்தை உருவாக்கி இருந்தார் இல்லையா? இப்ப அவரு வக்ரகதி அடைஞ்சிட்டார். அப்ப வக்ரகதி அடைஞ்சிட்டாருன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இயல்புக்கு மாறாக சுமாரா இருந்தவங்க கொஞ்சம் நல்லா பெட்டரா கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. வெளிநாடு போகணும்னு திட்டமிட்டு இருக்க மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஆக மொத்தத்துல மேச ராசியை பொறுத்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது குருமங்கள யோகத்தோடு, செல்வ செழிப்போடு, கொண்டாட்டத்தோடு, குடும்பத்தோட மகிழ வேண்டிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதுவும் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல பாக்யாதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நீண்ட நாட்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள் மேசராசி அன்பர்களே.